கனடாவில் தமிழ் குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் அங்கிருந்த நகை மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். கோடை விடுமுறைக்காக வெளிநாடு ஒன்று செல்லும் நோக்கில் குடும்பத்தில் உள்ள அனைவரின் நகைகளும் வங்கியிலிருந்து எடுத்து வீட்டில் வைத்துள்ளனர். அத்துடன் பயணத்தின் போது பயன்படுத்துவதற்காக அமெரிக்க டொலர்களும் மாற்றப்பட்டு அதனுடன் வைத்துள்ளனர். இந்த நிலையில் வீட்டின் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்ற நேரத்தில் வீட்டுக்குள் நுழைந்த கொள்ளையர்கள் கைவரிசையை காட்டியுள்ளனர். குறித்த கொள்ளை கும்பல் வீட்டில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்துவிட்டு வீட்டின் பின்புறத்தில் உள்ள கதவினை உடைத்து உள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொள்ளை சம்பவம் கடந்த ஆறாம் திகதி மொன்ட்ரியல் வெஸ்ட் ஜலண்ட் பகுதியில் நடந்துள்ளது. இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற பல கொள்ளை சம்பவங்கள் கனடாவின் பல பகுதிகளில் இடம்பெற்றுள்ளது. இதில் தமிழ் குடும்பங்களும் அடங்கும். எனினும் இவ்வாறான கொள்ளை சம்பவங்களில் நகைகளை இழந்த குடும்பங்களும் அதனை மீள பெற்றுக்கொண்டதாக பதிவுகள் இல்லை. இந்த நிலையில் கனடாவின் வீடுகளுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்துவது மற்றும் திருட்டு சம்பவங்களின் கடுமையான அதிகரிப்பு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சில பெரிய கனேடிய நகரங்களில் வாகன திருட்டுகள் மற்றும் குடியிருப்பு கொள்ளைகளுக்கான முறைப்பாடுகள் அதிகரித்து வருகின்றன. முக்கியமாக ஒன்டாரியோ, மொன்ட்ரியல், டொரண்டோவில் வீடுகளுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்துவதும் வாகன திருட்டுகளுக்கான முறைப்பாடுகள் நானூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனைத்து வகையான ஆயுதங்களும் துப்பாக்கிகளும் வாகனங்களை திருட பயன்படுத்துகின்றன. இதில் வீடுகளுக்குள் புகுந்த தாக்குதல்களும் அடங்கும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.